அலகு இரண்டு, மாசில்லாத உலகம் படைப்போம். பயிற்சி எண் இரண்டு புள்ளி ஏழு. நாங்களே படிப்போம் எழுதுவோம்.
செல்லக்குட்டீஸ், இப்ப நான் ஒரு சில பாடல் வரிகளை பாடி காமிக்கிறேன். நீங்க அதை கேட்டுட்டு பார்த்துட்டு தொடர்ந்து வரும் வரிகளை எழுதுறீங்களா? வாழையாம் வாழையாம் பூ தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் காய் தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் தண்டு தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் நார் தரும் வாழையாம், வாழையாம் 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 பூ தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் காய் தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் தண்டு தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம் நார் தரும் வாழையாம், வாழையாம் வாழையாம். என்ன பார்க்குறீங்க? அடுத்தது நீங்க தான் எழுத போறீங்க. எங்க எழுதுங்க பார்க்கலாம்.